இந்த சிலுவை பாதை நம் வாழ்வில் வரும் துன்பங்கள் நீங்க ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனை உற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார். அவரை நாம் மதிக்கவில்லை. ஏசாயா 53:3.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயிர்ப்பேன்.
பாடுகளின் பாதையில் முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கின்றோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். தன் உயிர் உடம்பிலிருந்து நீங்கிப் போவதாக நேர்ந்தாலும் அதை தடுப்பதற்காக தான் வேறொரு உயிரை நீக்கும் செயலை ஒருபோதும் செய்யக்கூடாது. சிந்தனை: நீதியில்லா தீர்ப்பு நிச்சயம் தோற்கும். பாடுகளின் பாதையில் இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்படுகிறது. துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை எதிர்த்து வெல்ல வல்லது அதை போன்றது வேறு இல்லை. சிந்தனை: பாசத்தோடு சுமந்தால் பலன் கிட்டும். பாடுகளின் பாதையில் மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். இன்பம் வந்த காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவதும் இல்லை.
சிந்தனை: இன்பத்துள் விழுந்தாலும் எழுவோம் வீரிய வித்தாய். பாடுகளின் பாதையில் நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கிறார். தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் தான் அவனை பெற்ற காலத்து உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள். சிந்தனை: சந்திப்பில் கிடைப்பது சக்தி. பாடுகளின் பாதையில் ஐந்தாம் நிலை. சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார். உடை நெகிழ்ந்தவனுடைய கை உடனே உதவி காப்பது போல நண்பனுக்கு துன்பம் வந்தால் அப்பொழுதே சென்று துன்பத்தை களைவது நட்பு. சிந்தனை: சுமையில் தோழன் சுற்றத்தான் ஆவான். பாடுகளின் பாதையில் ஆறாம் நிலை. வெரோனிக்கால் இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் உலகத்தை விட மிக பெரியதாகும். சிந்தனை: வீரம் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும். பாடுகளின் பாதையில் ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். விடாமல் மேன்மேலும் துன்பம் வந்தபோதிலும் கலங்காமல் இருக்கும் ஆற்றல் உடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும். சிந்தனை: மீண்டும் விழுந்தாலும் வேண்டும் துணிச்சல். பாடுகளின் பாதையில் எட்டாம் நிலை. எருசலேம் பெண்களுக்கு ஆண்டவர் இயேசு ஆறுதல் கூறுகிறார். முறை செய்யாதவனுடைய செல்வத்தை தேய்த்து அழிக்க வல்ல படை. அவனால் பலர் துன்பப்பட்டு துன்பம் பொறுக்க முடியாமல் அழுத கண்ணீர் அன்றோ? சிந்தனை: அல்லற்பட்டு ஆறுதல் சொல்லுவதற்கும் ஆற்றல் அவசியம். பாடுகளின் பாதையில் ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை முகம் குப்புற விழுகிறார். வெள்ளம் போல் அளவற்றதாய் வரும் துன்பமும் அறிவுடையவன் தன் உள்ளத்தினால் அத்துன்பத்தில் இயல்பை நினைத்த அளவில் கெடும். சிந்தனை: வெள்ளத்து குழிக்குள் விழுந்தாலும் குன்றாக நிமிர்வோம். பாடுகளின் பாதையில் 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். முற்றும் துறந்தவரே உயர்ந்த நிலையினராவார். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகி வலையில் அகப்பட்டவராவார். சிந்தனை: உடைகள் உரியப்பட்டாலும் உரிமைகள் காப்போம். பாடுகளின் பாதையில் 11ஆம் நிலை. இயேசுவை ஆணியால் அறைகிறார்கள். புடமிட்டு சுட சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய் உணர்வு மிகும். சிந்தனை: ஆணிகள் அறைந்தாலும் அகற்றுவோம் அடிமைத்தனத்தை. பாடுகளின் பாதையில் 12ஆம் நிலை, இயேசு சிலுவையில் உயிர் துறக்கிறார். அன்பு இல்லாதவர் எல்லா பொருளையும் தமக்கே உரிமையாக்கிக் கொண்டு வாழ்வர். அன்பு உடையவர் தம் உடம்பையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வர். சிந்தனை: வழங்குவது உயிரை, வாங்குவதோ இறையரசை. பாடுகளின் பாதையில் 13ஆம் நிலை, தேவத்தாயின் மடியில் இயேசுவின் உடலை கிடத்துகிறார்கள். அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாழ்வுண்டோ? அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும். சிந்தனை: கருப்பையில் குழந்தை, மடியில் மகன், பாரமா? பாடுகளின் பாதையில் 14ஆம் நிலை, இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. சிந்தனை: கல்லறை கடைசி என்று இன்னொரு கருவறை. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன்.
நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயிர்ப்பேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.